வணக்கம், இது tamilthanthi.news.com. உங்களால் உங்களுக்காகவே.
வணக்கங்க. இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பல் பூண்டு சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மையெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பூண்டு அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை நான் அதில் உள்ள நன்மைகளை பற்றி நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போல்லாம் அனைவருக்குமே உடலில் உள்ள பிரச்சனைகளுக்கு இயற்கை வழிகளில் மட்டுமே தீர்வு காண்றதுக்கு நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க. உடல் நல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பல இயற்கை வழிகள் இருக்குது. அதில் ஒரு அற்புதமான இயற்கை பொருள் தான் பூண்டு. அந்த பூண்டை டெய்லி நம்ம உணவில் சேர்த்து வரணும். அதுவும் வெறும் வயிற்றில் சாப்பிட்றதும் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு பெரிய பெரிய டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. டெய்லி நைட்டு ஒரு பூண்டு சாப்பிட்றதுனால உடலில் இரத்த உறைவு ஏற்பட்டு இரத்த ஓட்டத்தில் இடையூறு ஏற்படுவது தடுக்கப்படும். இரண்டாவது சளி. சளி அல்லது இருமலால் அவஸ்தைப்படுபவர்கள் இரவில் படுக்கும் முன் ஒரு பல் பூண்டு சாப்பிட்டால் சளி மற்றும் இருமலிலிருந்து விரைவில் விடுபடலாம். அதுக்கப்புறம் வாய்வு தொல்லை. பூண்டு வாய்வு தொல்லையிலிருந்து விடுதலை அளிக்கும். அதற்காக பூண்டை அதிகமாக சாப்பிடக்கூடாது. எனவே வாயு தொல்லை அதிகமாக இருந்தால் இரவில் படுக்கும் முன் ஒரு பல் பூண்டு சாப்பிடுங்கள். அப்புறம் புற்றுநோய். பூண்டில் புற்றுநோய் எதிர்ப்பு பொருட்கள் உள்ளன. ஒருவர் இரவில் படுக்கும் முன் ஒரு பல் பூண்டு சாப்பிட்டு வந்தால் புற்றுநோயின் அபாயத்திலிருந்து விடுபடலாம். அப்புறம் பூஞ்சை தொற்று. காது அல்லது பாதங்களில் பூஞ்சை தொற்றுக்கள் இருந்தால் ஒரு பூண்டை நன்கு அரைத்து அதன் சாற்றினை அவ்விடத்தில் விட்டால் அந்த நோய் விரைவில் குணமாகும். அதுக்கப்புறம் கொலஸ்ட்ராலுங்க. இதய குழாயான தமனிகளில் கொழுப்புகள் படிந்து அடைப்பு ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் உடலில் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்பாடுடன் வைத்து கொள்ள வேண்டும். அதற்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் இரவில் படுக்கும் முன் ஒரு பல் பூண்டு சாப்பிடுவது ரொம்ப நல்லதுங்க. நன்றி. நீ அடுத்த பதிவில் வேற ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு விஷயத்தை நம்ம பேசுவோம்.
மேலும் அற்புதமான அரிய தகவல்களை பெற tamilthanthi.news.com பார்க்கவும். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.